அன்னை தமிழ் உறவுகளே, அன்பு வணக்கம். விலங்கினங்களுக்கும் மனிதனுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். விலங்குகளிலே தனக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிகளை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும்தான் அது பாதுகாப்பாக பத்திரமா வச்சுக்கும். யாருக்கு அது பிறந்ததோ பெற்றோர்களை அது பெரிதாக கணக்கில் எடுத்துக்கொள்ளாது. ஆனால் மனித பிறவியில் மட்டும்தான், நம் தமிழ் சமூகம் குறிப்பாக நாம் மட்டும்தான் நம்ம அப்பா, அப்பாவுக்கு அப்பா, அவருக்கு மூத்தவர் என்று வழி வழியாக இந்த குடும்ப அமைப்புகளை சங்கிலியைப் போல பாதுகாத்து கொண்டு வந்திருக்கிறோம். இதுக்கு முன்னாடி இருந்த தலைமுறையெல்லாம் இது ரொம்ப பாதுகாப்பாக பத்திரமா இந்த அற்புதமாக இந்த காரியத்தை செய்திருக்கிறார்கள். அதிலே ஒரு மிகப்பெரிய தொய்வு இந்த காலத்தில் ஏற்பட்டிருக்கு. இன்றைக்கி நிலைமைக்கு என்னென்னா, இன்றைக்கு இருக்க வேகமான உலகத்தில், இன்றைக்கு இருக்கிற இயந்திரத்தனமான உலகத்தில் பெற்றவர்களால் கைவிடப்பட்ட பிள்ளைகள் எப்படி ஆதரவற்றவர்கள் என்று சொல்லப்படுகிறார்களோ, அதை போல பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்கள் எண்ணிக்கை என்பது கூடிக்கொண்டே இருக்கிறது. எல்லா பக்கங்களிலும் வசதி இருக்கவங்க, வசதி இல்லாதவங்க, மிகப்பெரிய அளவில் படித்தவர்கள், செல்வந்தர்கள், அரசு பணியில் இருந்தவங்க, நல்ல சம்பளம் வாங்கிக்கிட்டு இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகி ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸோடு இருக்கவங்க, இப்படி எல்லா தரப்பிலும் பிள்ளைகளால் புறக்கணிக்கப்படுகின்ற பெற்றோருடைய எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருக்குது. இது எதை காட்டுகிறது என்றால், இதுவரையில் வழி வழியாக வந்த தலைமுறையில் கடைபிடித்து வந்த மனித மாண்பை நாம் இந்த தலைமுறையில் முழுவதுமாக மறுதளித்து மிகப்பெரிய பாவத்தை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த செயல் காட்டுகிறது. எனவே இன்றைக்கு இருக்கிற தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு ஒரு விஷயத்தை மிக தெளிவாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும். என்னவென்றால், நான் யாரால் இந்த உலகத்திற்கு கொண்டு வரப்பட்டனோ, யாரால் இந்த உலகத்தில் எனக்கு பிறவி கிடைத்ததோ, அவர்களை நான் சர்வ நிச்சயமாக அவருடைய இறப்பு வரையிலும் பத்திரமாக பார்த்து கொள்வதும், அவர்களுக்கு தேவையானவற்றை செய்வதும், அவர்களை ஆராதிப்பதும், பூஜிப்பதும், கொண்டாடுவதும் எனக்கு கடவுள் கொடுத்திருக்கிற கொடுப்பினை என்று போன தலைமுறை வரைக்கும் மனிதர்கள் நினைத்து கொண்டிருந்த விஷயத்தை இந்த தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்காவிட்டால் மனித சமூகத்தில் இந்த குடும்ப அமைப்புக்கு நாம் மிகப்பெரிய துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறோம் என்று உணர்ந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இந்த நாளில் இருக்கிறது.